சக்தி ஹாய், வாங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. ராக்கிங் ப்ரோ ஹாய் ப்ரோ, வணக்கம் வணக்கம், வாங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஏன் லைவ் இவ்வளோ நாளாக வரல? கொஞ்சம் வேலை, அதனால தான். கண்மணி ஹாய் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேம்மா, சாப்பிட்டேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? How are you brother? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ராக்கிங் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் சித்தப்பா. ஜானி கப்பனு இருப்பா. Anbumani super. Rocking bro like done super. வணக்கம் தலைவரே அப்படின்னு சொல்கிறாங்க. அலர்ட் அண்ணா, வாங்கண்ணா, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாம்? என்ன ப்ரோ இப்படி பண்ணுறீங்க? இல்லை ப்ரோ, ஏன்னா நிறைய ஒர்க்கு, அதனால தான் வர முடியல. லைவ்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, நான் இன்னும் அந்த சேனலை ரன் பண்ண எனக்கு டைம் கிடைக்கல. அதனால தான் நான் வந்து அதை ரன் பண்ணுறதுக்காக பண்ண முடியல. அதனால தான் யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். Vimala Suresh organic அந்த சேனலை வந்து விவசாயத்தை பற்றி நம்ம, ஏன்னா உங்களுக்கு நிறைய பேர் எல்லாருமே விவசாயம் தான் பிடிக்கும்னு சொன்னீங்க. ஸோ அதனால் எங்களோட ஓன் கண்டென்ட்டில் விவசாயத்தை பற்றி நம்ம வந்து போடுறோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து விவசாயம் தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் ரீல்ஸ்லாம். ஓகேவா? நான் ஒரு ரீல்ஸாக தோத்தேன்னா கவலைப்பட மாட்டேன். ஆனால் ஒரு விவசாய தோத்தா ரொம்ப கவலைப்படுவேன். அதனால தான் அந்த சேனலை இன்னும் பக்காவாக எடுக்கணுங்கிறதுக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? You will cheating brother, you can not fulfil my request. நான் தான் சொன்னேன்ல ப்ரோ, உங்களுக்கு என்ன சொன்னேன்? தை மாதத்துக்கு மேலே சொன்னேன். அப்போ தான் வந்து கோயில் திருவிழாலாம் வரும், அப்போ ஒரு மொட்டையை போட்டுறேன்னு சொன்னேன். ஓகேவா? முதல் லைக் போட்டாச்சுண்ணா. சூப்பர் சூப்பர். எல்லோரும் அப்படியே லைக் போடுங்க. I am very very disappointed. கவலைப்பட, நான் தான் சொன்னேன்ல, மாஸ்டர் படம் விஜய் மாதிரி இருக்கீங்க. பாசமலர் சகோதரர் வணக்கம் வணக்கம் அண்ணா. விஜயகுமார் அண்ணா நல்லா இருக்கீங்களா? சூப்பர். சங்கிலி கருப்பண்ணா ஹாய்ண்ணா. சாப்பிட்டே சித்தப்பா? இல்லை சாப்பிட்லப்பா, இனிமேல் தான் சாப்பிட்ணும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. முடி வந்து நிறைய வளர்த்துட்டேன், தாடிலாம். ஸோ ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால தான் போயிட்டு இன்னைக்கு போயிட்டு ஒரு கட்டிங்கை போட்டு வந்தேன். ஹாய் விஜய் ஆண்டனி அண்ணா, மலேசியா மாறன் வாங்க, ரொம்ப நாள் ஆச்சு. How are you? நல்லா இருக்கேன். Which date you brother? மொட்டை பிரதர் நான் சொன்னேன், ஜனவரி பிப்ரவரி மார்ச்சில் போடுறேன். ஓகேவா? ஸோ அப்போ தான் வந்து கோவில்லாம் திருவிழா நடக்கும். ஸோ கோவிலில் தான் நம்ம வந்து மொட்டை போட முடியும். ஓகேவா? Waiting so many days brother. Okay bro, okay bro. நான் அன்னைக்கே சொன்னேன் இன்னொரு தை மார்ச்சில் தான் அப்படின்னு சொல்லி, நீங்கள் தான் கேட்கல. How are you bro? நல்லா இருக்கேன் அண்ணா. சங்கிலி கருப்பண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ நம்ம சேனல் விமலா சுரேஷ் ஆர்கானிக்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. ஸோ எல்லாருமே அப்படியே டைப் பண்ணி விமலா சுரேஷ் ஆர்கானிக்னு டைப் பண்ணுங்கள். நம்ம இயற்கை விவசாயம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதில் தான் வந்து பப்ளிஷ் ஆகுது. ஏன்னா இது ரீல்ஸ் மட்டும்தான் இந்த சேனலில். அந்த சேனலில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கை விவசாயம் விழாக்கெலாம் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி நாங்கள் விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு தான் அந்த அரிசியை வந்து நான் கொடுக்க போகிறேன். நீங்கள் சாப்பிடக்கூடிய அரிசியை எந்த அளவுக்கு நான் வந்து தரமாக எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் பாரம்பரிய நெல்லெல்லாம் வந்து நாங்கள் எப்படி பண்ணுறோம்னு சொல்லிட்டு நம்ம அதில் வந்து பதிவிடுறோம். விவசாயத்தை பிடிக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா?
20 ரூபாய் 20 ரூபாய்க்கு போயிட்டாங்க.
No brother, to January month to மொட்டை பிரதர். ஜனவரியில் கோயில் திருவிழா நடக்காதுப்பா, அதனால தான். ஏன்னா பிப்ரவரி மார்ச்சில் தான் நடக்கும், அதுக்காக தான் சொன்னேன். ஓகேவா?
ஒரே ஒரு கைதான் மூணு பேர் பேசுவாங்க.
சாப்பிட்டீங்களா? இல்லை, நான் இனிமேல் தான் சாப்பிட்ணும். இப்போ தான் வந்து தோசை சுட்டுன்னு இருக்காங்க, இனிமேல் தான் சாப்பிட்ணும். சரி, ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நம்ம லைவ் போடலான்னு. டிட்டோ நடராஜனா? Hi Jesus, love your and your channel all yours. Thank you, thank you Anna. Super. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். This month do brother, this month no brother. இந்த மாதம் வந்து முடியாது, இந்த மாதம்லாம் கோயில் திருவிழாவே எதுவும் கிடையாது. கோயில் திருவிழா இல்லாத சாதாரண மொட்டை அடித்தா ஒரு மாதிரி நினைப்பாங்க. ஸோ சிட்டிலனா அது தெரியாது, நம்ம கிராமத்தில் இருக்கோம், அதனால தான். ஓகேவா? உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். விமலா சுரேஷ் ஆர்கானிக்கில் நாங்கள் எந்தெந்த மாதிரி இடுபொருட்கள்லாம் தயாரிக்கணும்னு சொல்லி டெய்லியுமே வீடியோ போட்டுட்ருக்கேன். இன்றைக்குமே வந்து வீடியோ அப்லோட் ஆகிருக்கு. எல்லோரும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இயற்கையான உணவு, நஞ்சில்லாத உணவை சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க விமலா சுரேஷ் ஆர்கானிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் எப்படி நெல் வந்து அரிசியை உற்பத்தி பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வீடியோவை போட்டுட்ருக்கோம். அதை பார்த்து கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்துட்டு இருந்து உங்களுக்கு தேவையான போது அரிசி வேணும்னா நம்மளுக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு தரமான அரிசியை நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம். ஓகேவா? அதுக்காக தான் நம்ம அந்த சேனலை வந்து இப்போ வந்து ரன் பண்ணுறோம். ஓகேவா? எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணுங்கள். Please please brother, I am waiting so many. புரியுது ப்ரோ, புரியுது. ரொம்ப நாளாக கேட்குறீங்க தான், நான் இல்லைன்னு சொல்ல. எவ்வளோ நாளும் பொறுத்துட்டீங்க, இன்னும் ஒரு 3 months. ஓகேவா? ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் கண்டிப்பாக நான் முட்டாட்சி காட்டுறேன். I will tell 1 year complete brother, you can to response brother. கண்டிப்பாக புரியுது பிரதர், எனக்கு கண்டிப்பாக புரியுது.
ஆனால் என்னோட சுச்சுவேஷன் நீங்களும் புரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேவா? எல்லாம் எப்படி இருக்கீங்க? சக்தி என்னாச்சு?
காலையோட காலியாகி போச்சு. இப்போ வாங்கிட்டு வந்து நான் இன்னைக்கு தோசை, அதனால ஊற வைக்க போறேன்.
இன்னும் ஒரு 1 வீக்குள்ளே ஹோம் டூர் கண்டிப்பாக போடுறேன். எங்கள் வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஓகேவா?
கை அப்படியே காசு வச்சு
இன்னும் ஒரு 1 வீக் கழித்து 1 வீக்கில் கண்டிப்பாக ஹோம் டூர் வரும். சரிங்களா?
இன்னைக்குதான்
கார்த்திகேயன் ஆர் அண்ணா, உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் செய்வீங்களா? நல்லதாக இருந்தால் சொல்லுங்கள், செய்கிறேன். முடியாததோ இல்லை தப்பானதோ சொல்லாதீங்க. ஓகேவா? சொல்லுங்கள் சொல்லுங்கள் கார்த்திகேயன்.
ஒண்ணுதான் ஊத்துறாங்க. இப்ப தீஞ்சு போயிடுச்சு, அங்க பட்டுக்குது. அதான்
என்னாச்சு பாஸ்? ஏதோ ஒரு சேலஞ்ச் சொல்கிறேன், நீங்கள் அதை ஆளையே காணோம்.
துணி வந்து எடுக்காதே, ஒரு வீடு வாசல்ல பெருக்கி வெளி தள்ளாத,
சக்தி சாப்பிட்டீங்களா? எங்கே ஆளையே காணுமே?
வெளி தள்ளிட்டு போமான்னு நானும் வந்து உள்ளே நுழையில.
என்ன சமையல் ப்ரோ? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோசை தான் ப்ரோ. இன்னைக்கு வந்து நான் வேலைக்கு போயிட்டேன். ஒரு இடத்த வந்து ஜல்லி போடுற வேலை.
உள்ள வந்து
ஸோ அதனால் போயிட்டேன். எதுவுமே வாங்கிட்டு வர முடியல. அதான்.
காலையில அதே மாதிரி அப்புறம் காலையில அதே மாதிரி எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் போனேன்.
க்ரீன் வீஸ் வாங்க ப்ரோ. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் ஃபேன்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. இல்லை இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. ஓகேவா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சக்தி? இன்னைக்கு எதுவுமே வாங்கலை. மட்டன் தான் வாங்கலான்னு இருந்தேனா, காலையிலே வேலைக்கு போயிட்டேன், அதனால் வாங்கலை. அது இல்லாமல் நம்ம ஊரில் வந்து மட்டன் போடலை இன்னைக்கு,
ஒன்று ஊத்துறதுக்கு அன்னைக்கே மாவு அரைச்சி வச்சிருக்காங்க.
எல்லாம் வாங்கியிருப்போம். க்ரீன் நியூஸ் அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Super, thank you thank you. எல்லோரும் அப்படியே லைக் போடுங்க. ராஜ்மா ப்ரோ வணக்கம் ப்ரோ. ஹாய் ப்ரோ, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு. ஷேவ்லாம் பண்ணி சீனாக இருக்கீங்க பார்த்தேன். இங்கே மீன் குழம்பு ப்ரோ. அப்படிங்களா? Super super. எங்கள் வீட்டில் முந்தா நாள் மீன் குழம்பு. அக்கா எங்கே ப்ரோ? அக்கா வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க அவங்க அப்பா அம்மா கிட்ட.
என்ன பண்றது? டப்பா நெய்ய ஊத்தி அப்படியே ஊத்துறது.
என்னோடய லைவுக்கு வரதில்லை ப்ரோ நீங்கள். இல்லை ப்ரோ, நான் பார்த்தேன், லைவில் பார்த்துட்டு தான் இருந்தேன், கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தேன். என்னென்னா தமிழில் என்னால் கமெண்ட் போடும்போது உங்களால் படிக்க முடியாது, இங்கிலீஷில் டைப் பண்ணும்போது லேட் ஆகுது. ஓகேவா? அதனால் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அது இல்லாமல் நான் வீடியோ வேறு எடுத்துகிட்டு இருந்தேன்னா கேப்பில் கேப்பில் உங்களை பார்த்துட்டு தான் இருந்தேன். சேவ் பண்ணி அல்லு அர்ஜுன் மாதிரி இருக்கீங்க. ஓகே ஓகே டாலர் அண்ணா வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். சூப்பர், எப்படி இருக்கீங்க? லைக் டன் சூப்பர்ண்ணா, thank you thank you. சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேண்ணா. நான் சாப்பிட்லண்ணா இன்னும். நம்ம வீட்டில் தோசை தான், இனிமேல் தான் சாப்பிடணும்.
எல்லாரையும் செய்யணும், குழந்தைய செய்ய வேலையும் செய்ய கூடாது. பாவம் விளையாடுவாங்க.
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சண்டே சொல்லுங்கள், என்னாச்சு? கமெண்ட் ரிப்ளை ஆகலையே. சிம்பிளாக டைப் பண்ணுங்க ப்ரோ, இல்லைனா தமிழில் டைப் பண்ணுங்க ப்ரோ. ஓகே, தமிழில் வேணா பண்ணுறேன் இனிமேல், ஓகேவா? ஸோ தமிழில் டைப் பண்ணால் நீங்கள் இப்போ படிக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணல, ஆனால் பார்த்தேன். அதனால தான் சொன்னேன் ஷேவ்லாம் பண்ணிவிட்டு நீட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. ஒரு சுற்று இழைத்து போயிட்டீங்க ப்ரோ. அப்படியா? இருக்கலாம், தெரியலையே, நான் புரிஞ்சுக்கிறேன். ஓகே ஓகே, கண்டிப்பாக அடுத்து நெக்ஸ்ட் டைம் பண்ணுறேன். அக்காவுக்கு லைவ்ல வர விருப்பம் இல்லையா ப்ரோ? இல்லை, அவங்க வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் வந்து வருவாங்க, பிஸியாக இருக்கிறாங்க. எஸ் குட்டி கே ஷேக், ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? இரவு வணக்கம் ப்ரோ. சாப்பிட்டாச்சா? வீட்டில் எல்லோரும் சௌக்கியமா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீட்டில் எல்லாம் சௌக்கியம். பார்த்த மாதிரியும் இருக்குது, ஏற்கனவே பேசின மாதிரி இருக்குது, தெரியல. கண்டிப்பாக படிப்பேன் bro. Okay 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 bro. என்னோடய லைவ் ஆனில் இருக்குது. ஓ அப்படியா? Okay okay, bye bye bye. Okay bro, okay okay okay, கண்டிப்பாக நான் வரேன்.
சமந்தி காண
ஹாஃப் அன் ஹவர் தான் லைவு. ஸோ அதனால் வந்து சீக்கிரமாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
எதுக்கு அப்படி அடிக்கிற? போதும், சாப்பிடாத போ.
கோவிந்தராஜ் ப்ரோ வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். ஐயோ நிறைய மெசேஜ் வந்திருக்கு. ஆனால் வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? ராஜ்குமார் அன்பு நண்பர் வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. Super super. Thuraiyur award ஃபங்க்ஷனில் வந்திருந்தேன். இங்கே இருவரும் வந்து இருந்தீங்க. நான் அப்போது வரும்போது தான் நீங்கள் கிளம்பிட்டீங்க. நான் உங்களை பார்த்தேன், நீங்கள் என்னை பார்க்கவில்லை. நீங்கள் என்னை பார்க்கவில்லை ப்ரோ, என்ன சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியா? அப்படின்னா உங்கள் சேனலில் சிஸ்டர் ஒரே ஒரு நம்ம சேனலில் போயிட்டு ஒரு ஷார்ட்ஸில் கமெண்ட் போடுங்க, ஓகேவா? நானும் உங்கள் சேனலுக்குள்ளே ஈஸியாக வர முடியும் அப்போ தான், ஓகேவா? சரியா ஞாபகம் இல்லை, பார்த்தேன்னா தெரிஞ்சுக்குவேன், ஓகேவா? அப்படியே நம்ம ஷார்ட்ஸில் போய் ஒரு கமெண்ட் போடுங்க sister. Super super Govindaraj bro. Neha PSN hi அண்ணா, என்ன ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் லைவ்ல, ஓகேவா? Why half an hour live? ஏன்னா அதுக்கு மேலே வந்து சாப்பிட்ணும், நிறைய ஒர்க், அதனால தான். சிஸ்டர்கிட்ட கேட்டதா சொல்லுங்கள் ப்ரோ, அப்புறம் பேசுகிறேன். Okay okay, super super. Okay Mithran பாப்பா பிரகேஷ் எல்லாரும் கேட்டால் சொல்லுங்கள். Okay bro, super. Tea குடிச்சிட்டிங்களா? ஓகே குடிச்சிட்டேன். இனிமேல் நீங்கள் லைவ் வர வாய்ப்பு இல்லை ப்ரோ. லைவ்லாம் வருவோம் ப்ரோ, ஆனால் தொடர்ந்து வருவேனான்றது தான் தெரியாது. இது மாதிரி வீக்லி ஒரு தடவை இல்லை வந்து எப்பயாச்சும் தோணும் போது வருவேன். ஏன்னா அந்த சேனலில் நான் வந்து ரன் பண்ணணும்ல, எடிட்டிங் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல. அது இல்லாமல் கழனியில் வந்து நிறைய ஒர்க்லாம் வரப்பு சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா பில்லெல்லாம் வந்து பிடுங்கணும். ஸோ அதனால தான். ஓகேவா? ஃபோனில் பேசலாம் ப்ரோ. இது மாதிரி எப்பயாச்சும் வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை இந்த மாதிரி நான் லைவ் வரேன், ஓகேவா? நல்லா இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ஆகும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லைப்பா, இனிமேல் தான் சாப்பிடணும். கோவிந்தா ப்ரோ வணக்கம் சொல்கிறாங்க. இல்லை ப்ரோ, உங்களுக்கு நான் மட்டன் வரைக்கும் கொடுத்து இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. சப்போர்ட் பண்ணீங்கன்னா நானும் தான் நாங்களும் கொஞ்சம் வளர முடியும். அதுதான் எனக்கும் தெரியல. நீங்கள் ஒரே ஒரு தடவை நம்ம சேனலில் கமெண்ட் மட்டும் பண்ணுங்களா, ஓகேவா? ஒரே ஒரு தடவை கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? LG hi. நான் பார்த்துருப்பேன், ஏன்னா உங்கள் சேனல் ஞாபகம் இருக்கு, எஸ் குட்டி அப்படின்னு சொல்லிட்டு. நானும் கமெண்ட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
அந்த எப்படி கேட்கலாம்? ஒழுங்கா காதுல வச்சு பேசு.
நான் போயிருக்க மாட்டேன் தான் சொன்னேன். அதுக்கு பைத்தியக்காரி பாருங்க. அப்படியே சொல்லிட்டா போதும் உடம்பு கொஞ்சம்.
என்னாச்சு கமெண்டே வரலையே. பழைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் எங்கே போனாங்கன்னே தெரியல. ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வேறு போடலையா. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. மார்னிங் லைவ் டைம் இல்லையா ப்ரோ? மார்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சக்தி நிறைய கழனியில் வந்து ஒர்க் இருக்கா, பில்லுலாம் வந்து பிடுங்கணுமா, அதனால் வந்து என்னால் வச்சுக்கிட்டு பேச முடியல, பில்லுலாம் வேறு பிடுங்கணும். ஸோ அதனால தான் வந்து நான் வந்து லைவை போடலை. இன்றைக்கி காலையிலுமே வந்து போயிட்டு நம்ம வந்து வேஸ்ட் டீகம்போஸ் சொல்லிட்டு ஒரு இடுபொருட்கள் அதை வந்து தயாரித்தோம். ஸோ அதை வீடியோ எடுக்கிறதுக்கு தான் டைம் இருந்துச்சு. ஸோ அந்த சேனலில் வரும் இதுக்கப்புறம் தொடர்ந்து பாருங்கள்.
வச்சீங்க.
அதில் தான் எல்லாமே வந்து விவசாயத்தை பற்றி எல்லாமே. ஸோ அதனால தான் நான் வந்து இன்றைக்குமே இப்போ வீடியோலாம் எடிட் பண்ணணும் நான் போயிட்டு. அதுக்காக தான் எனக்கு டைம் இருக்க மாட்டேங்குது.
பண்ணா நான் எங்க அப்பா என்ன தொடப்ப கட்ட அடி வாங்குவேன் படிப்புல. உன் பொண்ணு உன் பொண்ணுங்க எப்படி அடி அடிக்கலாம், நான் அடி வாங்குவேன். அதெல்லாம் அந்த காலம், இதெல்லாம் இந்த காலம். அதெல்லாம்
சரி, லைவ் முடிச்சிடலாமா? எதுவுமே கமெண்ட் வரலையே, ரிப்ளை இல்லை. லைவ்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து ஜாலியாக இருக்கும் வர்றதுக்கு லைவ். பரபரப்பாக இல்லைன்னா வச்சுக்கேன் போர் அடிக்குது. அதனால தான். எனக்கு ஒரு சோகம் ப்ரோ. என்னாச்சு சக்தி சொல்லுங்கள். கடைசி வரைக்கும் உங்ககிட்ட நான் இன்னும் பேசவே முடியல.
பிள்ளைகள்.
அதான் சைலண்ட். ஓ, அதனாலயா? என்னாச்சு என்ன? பிரியா ஹாய் அண்ணா வணக்கம். ஹாய்மா. நம்ம பிரியா வந்து என்ன ஆனாங்கன்னே தெரியல. ரொம்ப நாளாக ஆச்சு அவங்க கிட்ட பேசி.
வவால் வவால்
இருட்டம்மா போமா பரவாயில்ல இருக்கட்டும்.
வவால்.
நீங்கள் லைவ் வரது இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதுவா புரியுது. ஏன்னா ஹாஃப் அன் ஹவர் வந்து ஹாஃப் அன் ஹவர் இல்லை 1 ஹவரா காலையிலுமே 1 ஹவர்னா என்னால் அந்த வீடியோ ரன் பண்ணணும்ல. ஸோ அதுவே இன்னும் நம்மளால் ஒழுங்காக ரன் பண்ண முடியல. ஸோ அதை மெயினாக எடுக்கணும்.
அப்பா
என்னம்மா நம்ம ராஜ்குமார் வந்து கேட்டார், பாப்பா சரிடா பாப்பாவை கேட்டேன்னு சொன்னாங்க அப்படின்னு. என்ன குழம்பு? டெய்லி ஹாஃப் அன் ஹவர் போடுங்க ப்ரோ. முயற்சி பண்ணுறேன் ப்ரோ. பாப்பா நல்லா இருக்கா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பாப்பா நல்லா இருக்கு. நான் இருக்கிறேன்ல,
என்ன குழம்பு சொல்லு சொல்லு.
நான் இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும் பாப்பா. சரி, கார குழம்பா? சரி சரி. தம்பி நல்லா இருக்கான். உடம்பு தான் சரியில்லை அவனுக்கு. இப்போ ஒரு 2-3 நாளாகவே வந்து மருந்து ஊற்றிட்டே இருந்தோம் டெய்லியுமே, சளி மருந்து, இருமல் எல்லாமே. இப்போ தான் ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றான். ஜுரம் ஒரு 2-3 நாளாக விட்டு விட்டு அடிச்சுது. இன்னைக்கு எதுவும் நான்வெஜ் எதுவுமே எடுக்கலையா? வயல் நீர் வடிந்து விட்டதா? அதெல்லாம் நீர்லாம் எப்பயோ வடிஞ்சிச்சு ப்ரோ. அதெல்லாம் தண்ணிலாம் நம்ம ஊருக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். நம்ம வந்து செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் பக்கத்தில் நம்பர் 51 வேலூர் கிராமம். அதுதான் ஊர், நம்ம ஊர். வயலில் வந்து நீர்லாம் வடிஞ்சிச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜிலேபி மீன். ஜிலேபி மீன் என்னாச்சா?
ஃப்ரிட்ஜிலே கிடக்குது.
ஏமா
அம்மாட்ட எடுத்து கொடுத்தேன். அம்மா தான் அப்புறமா எனக்கு
ஏய் இந்த மாதிரி வெண்ணெய் என்னது இது? பாலடியா? பாலடை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வயலில் வந்து பார்த்தீங்கன்னா
அம்மா இந்த ஜிலேபி போய் காவால.
ஆமாம், தண்ணி வந்து போகிற காவாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஜிலேபி, இந்த ஜிலேபி இருந்துச்சு ஒன்று. பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தேன், ஃப்ரிட்ஜிலே வச்சுட்டு போயிட்டேன்.
ஆட்டா
ஏகே டியூட் வாங்க. ஹலோ அண்ணா, ஹாய் ஹாய் டியூட், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு.
தண்ணீர்லாம் வடிஞ்சாச்சு அப்போவே. இப்போவுமே நம்ம வந்து வேஸ்ட் டீ கம்போஸ்ட் வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இந்த இப்போ வர செவ்வாய்க்கிழமை வந்து வேறு மழை சொல்லியிருக்காங்க. வேஸ்ட் டீ கம்போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 7 நாள் ஆகும் அது வந்து ரெடி ஆகிறதுக்கு. ஸோ டெய்லியும் காலையிலையும் சாயந்தரமும் கலக்கி கலக்கி விட்டுனே இருக்கும். அக்கா எங்க அண்ணா? அக்கா வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்கப்பா. இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஜிலேபி மீன் வந்து, ஒரு ஜிலேபி மீன் காலையில் பிடிச்சேன். அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிட்டாங்க. நாளைக்கு தான் அவர் வந்து செய்யணும். ரேஷ்மா தண்ணி வேணாத்தா கை கழுவோம். ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ண வேண்டாம் ப்ரோ. வேறு என்ன பண்ணுறது ப்ரோ? அது பண்ண தான் மாட்டோம், அதெல்லாம் வைக்க மாட்டோம் தான் அதிகமாக. அது காலையில் வந்து இன்னும் மீன் ஆயவே இல்லை, அப்படியே இருக்குது. ஏன் சாரி அண்ணா சொல்கிறீங்க? கை கை
வெயிட் ஹலோ சார், வெயிட் பண்ணுங்க.
எதுக்குப்பா சாரி அண்ணா கேட்குறீங்க? ஏகே
மீன்லாம் காட்டக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க உங்களுக்கு.
அதுக்கு இல்லை. நம்ம வீட்டு மழை பெஞ்சதில் 4-5 வாழைக்கோலெல்லாம் விழுந்து போச்சு. ஸோ அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வச்சு சாப்பிட்டுன்னே இருக்கோம். இன்னைக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2-3 ஊற்று.
நாங்க பெருக்கு தரத்தி கூடி அங்க வந்தாலும் வைக்கும்.
எனக்கு சோர்வாக இருக்கு, இனிமே நீங்கள் வரமாட்டீங்க என்று சோகமாகவும் இருக்கு. இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வருவேன். இந்த பாருங்களேன் வாழைக்கோலை பார்த்தீங்களா?
இப்ப அந்த வவ்வா எப்படி வரப்போகுது?
ஆமாம், நம்ம நினச்சா எடுத்து எடுத்து சாப்பிட்டுனே இருக்க வேண்டியதான். சுரேஷ்மா 2 வாழைப்பழம் பிச்சா.
ஹாய்.
நம்ம வீட்டை முடிந்த அளவுக்கு நைட்டில் ஒரு 1/2 an hour live போடுங்க bro. Okay bro, okay okay. இப்போ லைவ் போடுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ரன் ஆக மாட்டேங்குது, அதுதான் கஷ்டமாக இருக்குது.
ஏறாண்டா பையன்,
இப்போ லைவ்ல வந்து எந்த யூஸும் இல்லை அதிகமாக.
ஏறாண்டா பையன், நான் தான்டா
லைவுக்கு பதில் நாங்கள் போடுற வீடியோ வந்து பார்த்தாங்கன்னா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஏறாண்டா,
அதனால தான்.
ஏறாண்டா பையன், நான் தான்டா பையன், ஏறாண்டா, ஏறாண்டா, ஏறாண்டா பையன்,
எனக்கு
ஏறாண்டா பையன், ஏறாண்டா பையன், ஏறாண்டா பையன், ஏறாண்டா பையன், நான் தான்டா அந்த பையன்.
புரியலையே ஏகே டியூட். வரன் அமைய மாட்டேங்குதா?
நான் ஒரு அர்த்தம் கோளாறா இல்லை அர்த்தம் கோளாறா இல்லை மூளை கோளாறா?
ஓ ஓ, வரன் அமைய மாட்டேங்குதுன்றீங்களா? Okay okay okay, try பண்ணுங்க ட்ரை பண்ணுங்க. வேற என்ன பண்ணுறது? பேசுமா உள்ள போ. நம்ம வீட்டு வாழைப்பழம் நம்ம வந்து சாப்பிட்ட அளவுக்கு சாப்பிடுவோம், மீதி இருக்கிறத வந்து அப்படியே நம்ம மாட்டுக்கு தான் போடுவோம்.
இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் நாள் ஆகணும். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அடித்த காற்று பெஞ்சல் புயலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் முறிஞ்சு விழுந்துச்சு ஒரு 3 மரம்.
வேலை வேற அப்பலாம் ஏ வேலை நான் எல்லாம் சம்பாதிக்கிறாங்க. நான் ஒரு ஆள் தான் நாட்டாங்க போயிட்டு வரேன். எல்லாம் சம்பாதிக்கிறாங்க. நான் ஒரு ஆள் தான் நாட்டாங்க.
கொஞ்சம் பிஸி. Okay okay okay. அக்கா பிஸியாக இருக்காங்க, ஃபோன் பேசின்னு இருக்காங்க. Okay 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 bro Sakthi, okay okay, கண்டிப்பாக கண்டிப்பாக. கற்பனா அக்கா வாங்க, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? உடம்புலாம் எப்படி இருக்கு? கால் எப்படி இருக்கு இப்போ?
அப்பா ஏப்பா போய் மருந்து வைங்கப்பா. அப்பா ரெண்டு மூணு பேச்சு
ஓ, ஐ பிஸியா? Okay okay okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்குமே வேலை டைட்டாக இருக்குது. ஏன்னா இன்னும் நடக்க முடியல தம்பி, மெதுவாக தான் நடக்க முடியும். அதனால தான் லைவ் பார்க்க முடியல, எந்திரிக்க முடியாது. சாரி தங்க, லைவ் பார்க்கறதுக்கு மன்னிச்சுக்கோ. இருக்கட்டுங்க, பரவாயில்ல. நானே லைவ் வர்றதில்ல ரொம்ப நாளாக, இன்றைக்கி தான் வந்திருக்கிறேன். ஸோ எப்பயாச்சும் இந்த மாதிரி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். உடம்பு பார்த்துக்கோங்க, ஓகேவா? போதும்பா, போதுமா, போதும்.
எந்த சோறு நாளா தண்ணி சாப்பிட்டு
ஆஹா போதும். ம், நான் ஒன்றும் சாப்பிடவே இல்லை, சோறே சாப்பிடல.
போடா அப்புறம் தான் Money plant,
ஓ, அதனால தான் சாரி சொன்னானா. ஓ அப்படியா, ஓகே ஓகேப்பா, பரவாயில்ல. உங்கள் வேலையை மெயினாக பாருங்கள். உங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கோ டைம் இருக்கோ அப்போ வாங்க, ஓகேவா?
money plant,
ஓ உள்ள போ.
கொஞ்சம் தொல்லை ரோச்சு பிடிச்சி உள்ள கட்டிட்டு வாழணும்.
சாப்பிட்டீங்களா எல்லாருமே? கற்பனா அக்கா, ஏகே டியூட் சாப்பிடலண்ணா? அப்படியா, ஓகே ஓகே. நானுமே இன்னும் சாப்பிடல. இப்போ லைவ் முடிச்சுட்டு தான் சாப்பிடணும். ஸோ இன்னும் ஒரு 3 மினிட்ஸில் லைவ் முடிச்சிடலாம், ஓகேவா? எல்லாரும் சாப்பிடுங்க.
இனிமேல் தான் சாப்பிடணும். நம்ம வீட்டில் தோசை தான். இனிமேல் தான் போய் சாப்பிட போகிறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ் முடிச்சிடலாமா? ஓகே, நான் லைவ் முடிக்கிறேன். ஓகே, பாய் பாய் சொல்லுங்கள் யாருன்னா, முடிச்சிடலாம். கொசு வேறு இந்த மழை பெஞ்சதுலேருந்து. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு நாள் நம்ம வந்து லைவ் சந்திக்கலாம். ஓகே, பாய். லைவ் வந்த அனைவருக்குமே நன்றி.